தமிழ் கத்துக்கிட்டா பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு. அந்த அம்மா மட்டும்தான் நியாயமா சொன்னாப்ல, நிர்மலா சீதாராமன். அப்படிதான் அவங்க தலைவர் வந்து 2024ல தேர்தலுக்கு தமிழ்நாட்டுல வந்து வணக்கம் சென்னை, வணக்கம் கோவை அப்படின்னு தமிழ் கத்துக்கிட்டு பிச்சை எடுத்து பார்த்தாப்புல 40 தொகுதியிலையும் அது நக்கிட்டு போயிடுச்சு. நமக்கு இப்படியெல்லாம் அவங்களை கிண்டல் பண்ணிட்டு இருக்கலாம்னு வச்சுங்களேன். பேசும்போது நம்ம கூட கொஞ்சம் சிரிப்பு வரும். ஆபத்து ரொம்ப மோசமானது. நாம நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம், இது பெரியார் மண், பகுத்தறிவு மண், இங்க யாரும் வாலாட்ட முடியாது அப்படிலாம் சொல்லிட்டு இருக்க சொல்லிட்டு இருக்கிற அவங்க வேரூன்றிட்டே இருக்கிறாங்க. rss அப்படின்னு ஒண்ணு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா 1925ல ஆரம்பிச்ச அமைப்பு அப்படின்னு நினைச்சோம்னா அது கொஞ்சம் கஷ்டம். ஒரு 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய அரசியல் உணர்வின் அடிப்படையில உருவான ஒரு நிறுவனம் 1925ல உருவாச்சுது, அவ்வளவுதான். ஏன்னு சொன்னா மன்னர்கள் ஆட்சி காலத்துல எல்லாம் கருத்துரிமை உரிமைக்கான இயக்கம் எல்லாம் கிடையாது. அப்ப கட்சிகள் எல்லாம் தோன்றல. மன்னன் சொன்னதுதான் சட்டம், மன்னன் என்ன சொல்றானோ அதை செய்யணும். கருத்துரிமை அப்படிங்கறதெல்லாம் வர்றது குறைந்தபட்ச ஜனநாயக செயல்பாடுங்கிறது முதலாளித்துவம் வந்த பிறகு வருது, அது வெள்ளைக்காரங்க வந்த பிறகுதான் வருது. அதுல rss உருவாச்சுது. ஆனா rss உடைய இருத்தல் எங்க இருக்குதுன்னா இந்துத்துவத்துல இருக்குது. இந்துத்துவம் அப்படின்னு ஒண்ண தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா அது கங்கை சமவெளியில ஆரியர்களுடைய இருப்புல இருந்து புரிஞ்சுக்கணும். அலெக்சாண்டரோட படையெடுப்பு கங்கை சமவெளியில இருந்த ஆரியர்களுடைய அரசை நிலகுலைய செஞ்ச போது அவங்க அங்கிருந்து வேறு பகுதிகளுக்கு சிதறுண்டு போனாங்க. அப்படி சிதறுண்டு போன ஆரியர்கள்லையும் ஆரியர்கள் மூணு வர்ணமா பிரிஞ்சிட்டாங்க. கால்நடை மேய்ச்சலோட இந்தியாவுக்குள்ளார நுழைஞ்சவர்கள் நிலையான இடத்துல உட்கார்ந்த பிறகுதான் அவங்களுக்கு அரசுன்னு ஒண்ணு அமைக்க வேண்டிய தேவை வந்துச்சு. அந்த அரசு அமைஞ்ச பிறகு அந்த அரசை வழிநடத்துறவங்க வந்து பிராமணர்கள், அரசர்களாக இருக்கிறவங்க யுத்தம் செய்கிறவங்க சத்திரியர்கள், அவங்களுக்குள்ளாரே வணிகம் செய்கிறவங்க வைசியர்கள். இது மூணும் ஆரியர்களுக்கு உள்ளார வந்த பிரிவு. நான்காவது பிரிவு சூத்திரர்கள், அதிலிருந்து வெளியில இருந்தவங்க. அதாவது அவங்க நிலையான சமூகமாக மாறின பிறகு பக்கத்துல இருந்த பெரிய பழங்குடிகளை எல்லாம் கைது பண்ணாங்கல்ல, அடிமைப்படுத்தப்பட்டவங்க தான் சூத்திரர்கள். இந்த வாழ்க்கை முறைக்குள்ளார எதுவுமே வராதவங்க அவர்ணஸ்தர்கள் அல்லது பஞ்சமர்கள். அலெக்சாண்டர் படையெடுப்பு என்ன பண்ணிடுச்சுன்னா, நிலை பெற்றிருந்த ஆரிய சாம்ராஜ்யத்தை நிலைகுலைய வச்சு அவங்க பல்வேறு பகுதிகளுக்கு சிதறுண்டு போன பிறகு அவங்களுக்கு திரும்ப ஒருங்கிணைகிறதும் அரசு அமைக்கிறதும் கஷ்டமா இருந்துச்சு. அப்ப சமூகத்துல மேலாதிக்கம் செலுத்துவதற்கான வழி அப்படிங்கிற வகையில அவங்க அரசியல் நிலைப்பாடுகளை உருவாக்கினாங்க. அதுதான் இந்தியால நிலை பெற்றிருக்கக்கூடிய சாதிய சமூகம். இந்த வர்ணாசிரம கட்டமைப்பு அல்லது சாதிய கட்டமைப்பை ஆரியர்கள் அல்லது இன்னைக்கு சொல்லக்கூடிய பிராமணர்கள் இந்த இந்திய துணைக்கண்டம் முழுக்க வந்து அவங்க பரவ செய்த போது அவங்க மதம் பரப்பல, எங்கேயாவது வந்து ஆரியர்கள் மதம் பரப்பினாங்கன்னு உங்களுக்கு யாராவது சொன்னா அவன் மூடன்னு நினைச்சுக்கோங்க. ஆரியர்கள் இந்த சாதிய வர்ண சமுதாயத்தை பரப்பும் போது பௌத்த சமுதாய அரசு இருந்த இடத்துலயும் அவங்க அந்த கட்டுமானத்தை கொண்டு போனாங்க. சமண அரசு இருந்த இடம், மதம் இருந்த இடத்துலயும் அந்த கட்டுமானம் கொண்டு போனாங்க. ஏன் தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா சைவம் இருந்துச்சு, வைணவம் இருந்துச்சு, சமணம் இருந்துச்சு, எல்லாத்துக்குள்ளாரையும் சாதி வந்துச்சு. அவன் மதத்தை திணிக்கல, அரசியல் செஞ்சாப்ல. ஆனால் நீங்க இந்துத்துவம்னா அது ஒரு மதம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க தப்பு பண்றீங்க. இத மதத்தின் மூலமாக எதிர்கொண்டுடலாம் அப்படின்னு நினைச்சா நீங்க தோத்துக்கிட்டே இருக்கிறீங்க. அப்படி தோத்துக்கிட்டே தான் இருக்கிறீங்க, ஒரு துளி கூட வெற்றி பெறல. அவங்க அரசியல் செய்யறதுல ஆளும் வர்க்கத்துக்கு பிரச்சனை இல்லாம அதே நேரத்துல தாங்கள் முதன்மையான அதிகார வர்க்கமாக இருக்கிறதுங்கிறது மன்னர் காலத்திலையும் அவங்க முதன்மையில தான் இருந்தாங்க, வெள்ளைக்காரர்கள் காலத்திலையும் அவங்க முதன்மையில தான் இருந்தாங்க. வெள்ளைக்காரர்கள் போன பிறகு இந்தியா இங்க இருக்கக்கூடிய கொள்ளைக்காரர்கள்ட்ட மாட்டின போது முதன்மையா தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய உயர்நிலை அதிகார வர்க்கம் இன்னைக்கு சொல்றாங்கல்ல, நீதித்துறையெல்லாம் அவங்க கிட்ட போயிடுச்சு, IAS எல்லாம் அவங்க ஆளுங்களா இருக்கிறாங்க. யாரை பார்த்தாலும் RSS காரனா வேற யார் இருப்பாங்க? அவங்க சரியா புரிஞ்சுக்கிட்டு 47 வரைக்கும் ஒரு வேலை செஞ்சாங்க RSS. இந்த ஆட்சி அதிகாரம் எங்க மாறும்னு தெரியாததுனால அவன் படை கட்டினாப்ல. 1937ல RSS ஆயுத அமைப்புகளாக இருந்த போது 40,000 பேர் அதுல ஆயுதம் தாங்கிய உறுப்பினர்களாக இருந்தாங்க. RSS 40,000 பேரை கொண்ட படை கட்டி வச்சிருந்துச்சு. வெள்ளைக்காரன் இருக்கக்கூடிய காலத்துல படை கட்டினான்னா என்ன பண்ணணும்? ஒண்ணு வெள்ளைக்காரனுக்கு எதிர்த்து சண்டை போட்டிருக்கணும், அல்லது வெள்ளைக்காரன் கூட சேர்ந்துட்டு வேற யாருக்காவது சண்டை போடணும். எவங்கிட்டையும் சண்டை போடல. மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கறதுல டாக்டரேட் வேணாம் வாங்கினவனுங்க. எதுக்கு படை கட்டி வச்சிருந்தாங்க? ரெண்டு சக்திகள் இந்தியால ஆட்சி அதிகார மாற்றத்துக்காக வெள்ளையர்களோட சண்டை போட்டாங்க. காங்கிரஸ் தரப்புல முதலாளிங்க, இன்னொன்னு கம்யூனிஸ்ட் தரப்புல தொழிலாளர்கள். ஒருவேளை இந்த நாடு கம்யூனிஸ்ட் தலைமையில தொழிலாளர் வர்க்க அதிகாரம் படைக்கப்படும்னா அவங்க உலகத்துல இருக்கிற கம்யூனிச எதிர்ப்பாளர்களோட சேர்ந்த வகையில ஒரு எதிர்ப்புரட்சி செய்யறதுக்கு படை கட்டி வச்சிருந்தாங்க. அது தேவையில்லைன்னு ஆயிடுச்சு. 47 அதிகார மாற்றம் முதலாளிகள் கையில தான் போச்சுது. அப்போ அவங்க ஒரு முடிவெடுத்தாங்க, இனி அதிகார மாற்றத்துல நாம நிலை பெற்று இருக்கணும்னா ரெண்டு வகையில நம்ம வந்து விளையாடணும். ஒண்ணு தேர்தல் அரசியலுக்குள்ளார போகணும், இன்னொன்னு உயர் கல்விகளை நாம கைப்பற்றணும். அப்படிங்கிற வகையில தான் RSS கல்வி நிறுவனங்கள் இங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரத்தை பிடிக்கணும்னா உயர் அதிகார கல்வி நிறுவனங்களை எல்லாம் கைப்பற்றணும். அதுக்கு தான் 16,000 கல்வி நிறுவனங்கள் அவங்க வச்சிருக்கிறாங்க.
அதுல ராணுவ மாதிரியான கல்வி நிறுவனங்களுக்குள்ளார எல்லாம் ஊடுருவுறதுக்கு உங்களுக்கு சைனிக் பள்ளி இருக்குது. இந்தியால 25 சைனிக் பள்ளி இருக்குது. அதுல ஒண்ணு இங்க உடுமலையில இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய அந்த சைனிக் பள்ளியெல்லாம் அங்க படிக்கிறவங்க தான் நீங்க வந்து ராணுவத்துல உயர் அதிகாரிகளா போக முடியும். அந்த பள்ளிகள் எல்லாம் RSS காரங்க நடத்தக்கூடிய பள்ளிகளோட இணைச்சு விட்டாச்சு. ஒண்ணு அவன் கல்வி நிறுவனங்கள் எல்லாம் புடிச்சிட்டான். அது மூலமா உயர் அதிகார வர்க்கமா அவன் தான் வர முடியும். நீங்க தேர்தல் அடுத்தாப்புல ஜெயிச்சா கூட அதிகார வர்க்கத்துல அவங்க கிட்ட நீங்க வந்து சண்டை போட முடியாது. அதெல்லாம் தலைகீழ நின்று நீங்க தண்ணி குடிக்கணும். இன்னொன்னு தேர்தல் மூலமாக வர்றது. அதுக்குதான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஜனசங் அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்கினாங்க. அந்த ஜனசங் தான் இப்ப என்ன இருக்குதுன்னா bjp. இந்த bjp முதல்ல என்ன பேசிட்டு இருந்துச்சு தெரியுமா? ஜனசங் காலத்துல இருந்து சுதேசி பொருளாதார கொள்கைன்னு பேசிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தா வந்து என்ன இருக்கும்னா, இந்த தாய்நாட்டை காப்பாத்துறதுக்கு நாங்க தான் பிறப்பெடுத்தவங்க, இந்த மண்ணை வந்து அந்நியன் கையில ஒருத்தண்டை கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற பெரிய மண்ணின் மைந்தர்கள் மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அப்படி பேசிட்டு இருந்ததுக்கு அவங்க அதுக்கு ஒரு அமைப்பு வச்சிருந்தாங்க. ஜாக்ரான் சுதேசி மஞ்ச் அப்படின்னு ஒண்ணு வச்சிருந்தாங்க. அதுல இங்க கூடிய இந்த குருமூர்த்தி மாதிரியானவங்க எல்லாம் அதனுடைய முக்கியமான ஊழியர்கள். காங்கிரஸ் வந்து உலகமயமாக்கலுக்குள்ளார போன உடனே பயங்கரமா ஒரு போர்லாம் நடத்தினாங்க. பார்த்தா அவங்கதான் வந்து இந்த நாட்டை காப்பாத்துறதுக்கு இருக்கிறாங்க மாதிரி தோற்றம் எல்லாம் இருந்துச்சு. வாஜ்பாய் அரசாங்கம் வந்துச்சு. இந்த நாட்டை விற்கிறதுக்கு எப்படின்னு ஒரு மந்திரியை போட்டாப்ல, ராம் ஜெத்மலானி. தனியார் மயமாக்குறத அவ்வளவு விரைவா செஞ்சுட்டாப்ல. இன்னைக்கு என்ன பண்ணிட்டாப்லன்னா நமக்குன்னு சொந்தமா எதுவுமே கிடையாது. இந்த அமெரிக்கால இருந்து கையில கால்ல எல்லாம் விலங்க மாட்டி கூட்டம் தாங்க பாருங்க, சட்டவிரோத குடியேறிகள்ன்ட்டு. அந்த சட்டவிரோத குடியேறிகளை நாம மானத்தோட கூட்டு வர்றதுக்கு நம்ம கிட்ட விமானம் கிடையாது. ஏன்னா எல்லா விமானத்தையும் இந்த நாய் தின்னு வித்து தின்றுச்சு. உலகத்திலே கேவலமான நிலையில இந்தியா இருந்துட்டு இருக்குது. இவங்க தான் என்ன பண்றாங்க, மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு கட்டம் வரைக்கும் சுதேசி பொருளாதாரம் அப்படின்னு பேசுறாங்க. அவங்களுக்கு ஆட்சி அதிகாரம் வந்த உடனே முதலாளிகளோட, அது உலக முதலாளிகளோட எல்லாம் சேர்ந்த வகையில நாட்டை கூறு போட்டு விற்கிறதுல முன்னணியில நிக்கிறாங்க. என்ன சொல்ல வரேன்னா, ஆளும் வர்க்கம் யாரு, முதலாளிகள் யாரு, ஆண்டைகள் யாரு, அவங்களுக்கு சேவகம் செஞ்சாதான் முதல் நிலை அதிகார வர்க்கமாக இருக்க முடியுங்கிறத அவன் 2000 வருஷம் படிப்பினை வச்சு கத்துக்கிட்டவன். வெள்ளையர்கள் இங்க இருக்கும்போது ஒரு காமெடி நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? ஜெர்மன்ல ஹிட்லர் இருக்கிறார்ல, அந்த ஆளு எல்லா நாடையும் புடிச்சிட்டு வர்றான்னு சொன்ன உடனே இந்தியா நாளைக்கு வந்து அவங்க கையில போயிடும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே இங்க இருந்த பிராமணர்கள் எல்லாம் ஜெர்மன் கத்துக்க போனாங்க. ஏன்னா அவனுக்கு சேவனம் செய்யணும்ல. அப்போ நம்ம ஜெர்மன் கத்துக்கிட்டாதான் அவங்கிட்ட நம்ம முதல்நிலை ஊழியர்களாக இருப்போம் அப்படின்ட்டு. அப்படி ஒரு கட்சி, அந்த கட்சி அந்த 2000 ஆண்டு கால அனுபவத்தோட இருக்கிறவங்க உங்களுக்கு செஞ்சு வச்சுக்கிற பிரச்சனை கொஞ்சம் நஞ்சம் எல்லாம் இல்ல. அதனால அதை எதிர்கொள்றதுங்கிறதுக்கு வந்து நாம பேசிட்டு இருக்கிறோம்ல, பகுத்தறிவுக்கு 2 பேரு, முற்போக்குக்கு 2 பேரு, சாதி ஒழிப்புக்கு 2 பேரு, மத எதிர்ப்புக்கு 2 பேரு, இப்படி அடையாள அரசியல நாம செஞ்சு கிடந்தோம்னா அவன் ஜாலியா இருந்துட்டே இருப்பான். ஒன்னா சேர்றதுக்கு ஏதாவது வழி இருக்குதுன்னா பாருங்க. முதல்ல இது தமிழ் மொழிக்காக நடக்கக்கூடிய போர் இல்ல தோழர். தயவு செஞ்சு நீங்களும் தப்பா புரிஞ்சு மக்களையும் தப்பா வழி நடத்தாதீங்க. போர் 2 வகையானவங்க கிட்ட நடந்துச்சு. மக்கள் தமிழ் மொழிக்காக நின்னாங்க, தலைமை தாங்கினவங்க ஆங்கில மொழிக்காக தான் நின்னாங்க. இந்த சந்தையில, விரிந்த சந்தையில உற்பத்திக்கும் உறவுக்கும் விற்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் தொடர்பு மொழி என்னங்கிற போது ஆதிக்கத்தை எதிர்க்கிறதுல தமிழ்நாடு முன்னணியில நின்னுச்சு. தமிழ்நாடு இனியும் நிற்கும், இது ஜெயிக்கும். ஹிந்தி வராது, ஆனா தமிழ் நிலைக்கும்னு நம்பாதீங்க. தமிழ் மொழியோட வெற்றியா அப்படிலாம் இல்ல. அதாவது வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது இப்படிங்கிற முழக்கத்தை எல்லாம் கேட்டு வளர்ந்தவங்க தானே நம்ம எல்லாம். இந்தியா வெள்ளக்காரன் காலகட்டத்திலேயே ஒரு 3 நிர்வாகமா இருந்துச்சு. சென்னை மாகாணம், மும்பை மாகாணம், கல்கத்தா மாகாணம். இதுல சென்னை மாகாணம் விரிந்த பகுதி ஒடிசா வரைக்கும் இருக்குது. இதுல வந்து வெள்ளைக்காரனோட மூலதனத்தை சேர்த்துக்கிட்டு போட்டிக்கிட்டவங்க வடக்கே இருந்து பனியா மூலதனம், சேட்டு மார்வாரி இவங்க மாதிரி அவங்க கூட சண்டை போடுற ஒரே மூலதனம் இந்தியால தமிழ்நாட்டு மூலதனம். தமிழ்நாடு அன்னைக்கும் நிதி நிலையில முன்னாடி நின்னுச்சு. இன்னைக்கும் இந்தியால தொழில்துறையில தமிழ்நாடு முன்னணியில தான் இருக்குது. அது நீங்க இங்க லாரி கட்டுற தொழிலா இருந்தாலும் சரி, திருப்பூர்ல இருக்கக்கூடிய பனியன் தொழிலா இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய உலோக இந்த இயந்திரங்கள் தயாரிப்பாக இருந்தாலும் சரி, எல்லாமே இங்க முன்னாடி இருக்கிறவங்க. அதனால இந்த முதலாளிங்க அப்படி விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பேரம் பேசுறதுக்கு பிடி வேணும். அதனால இந்தி மட்டுப்பட்டு இருக்கும், தமிழ் நிற்காது. தமிழ் நிற்கணும்னு சொன்னா நீங்க அதுக்கான சண்டை வேற. அதனால மொழி போர் என்கிற வகையில நமக்கு முன்னாடி ஒரு கடமை இருந்ததுன்னா உழைக்கும் மக்கள் தலைமையிலிருந்து மொழி போரா அல்லது காலாகாலமாக பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த விரிந்த சந்தைக்கான மொழி போரா அத முதலாளிகளுக்கான மொழி போரா, உழைக்கும் மக்களுக்கான மொழி போரா அப்படின்னு பார்த்தா தமிழை இது பண்ணிக்கலாம். அவங்க பக்கத்துல அந்த கம்பை வச்சுக்கிட்டே நிக்கிறாங்க அடிச்சு விரட்டுறதுக்கு. ஒரு விஷயம் சொல்லுறேன், அறிவு கத்துக்கிறதுங்கிறது வந்து நம்ம நாட்டுல மாதிரி கேவலமான முறையில எங்கேயுமே கத்துக்க முடியாது. ஒரு குழந்தை வயத்துல இருக்கும்போது அவங்க தாயோட உணர்வுல இருந்து அறிவை பெறுது, மொழியை கத்துக்குது. அது வெளியில வந்த உடனே சுத்தம் சூழம் என்ன இருக்குதுங்கிறத மொழியை கத்துக்குது. அப்பா, சித்தப்பா, மாமா, பெரியப்பா இப்படி கத்துக்கும். அப்புறம் மரம், செடி, கொடி, பூனை, நாய், இது மாதிரியான விஷயங்களை கத்துக்கும். இந்த குழந்தை விளையாட்டுல தனக்கு எந்த துறை தேர்வு வரும் அப்படின்னு அது விளையாட்டு கல்வியில இருக்கணும். அந்த விளையாட்டு கல்வியில ஒருத்தன் வந்து என்ஜினியர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணலாம், அல்லது வந்து விமானி ஆகிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஏன் ஒரு எழுத்தாளனா, ஒரு ஓவியனா, ஒரு நடிகனா முயற்சி பண்ணக்கூடாதா? தாய்மொழி கல்வி தான் சிறந்தது. அதுக்கப்புறம் அவன் எந்த துறைக்கு போகணும்னு நினைக்கிறானோ அந்த பட்ட படிப்பு காலத்துலதான் நீங்க என்ன பண்ணணும், அந்த பட்ட படிப்புக்கான இன்னொரு மொழியை கத்துக் கொடுக்கணும். இது இல்லாம 3 வயசுல இருந்தே இங்கிலீஷை கத்து வச்சுட்டு இருக்கிறது நியாயமா? அதுக்கும் அறிவுக்கு என்ன சம்பந்தம்? நம்மளை முட்டாளாக்குறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. புத்திசாலி ஆகிறதுக்கு என்ன இருக்குங்கிறத நீங்க தான் தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.